மதுரை பழங்காநத்தம் பசும்பொன் நகரில் உள்ள நாச்சியார்புரம் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளாக குடியிருப்பு பகுதிகளில் கழிவு நீர் குளம் போல் தேங்கி வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட 74வது வார்டு பகுதியான பழங்காநத்தம் பசும்பொன் நகர் நாச்சியார்புரம் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய தெருக்கள் முழுவதிலுமாக கழிவு நீர் தேங்கி இருப்பதன் காரணமாக அந்த பகுதி மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இது தொடர்பாக பல முறை மாநகராட்சிக்கு புகார் அளித்தும் தற்காலிக நடவடிக்கைகள் மட்டும் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் நிரந்தர தீர்வு எட்டப்படாத நிலையில் நாள்தோறும் இது போன்ற கழிவு நீர் முழுவதிலுமாக மனித கழிவுகளோடு கலந்து தெருக்களில் ஓடுவதால் அங்கு அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வேறு இடங்களுக்கு காலி செய்யக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே போன்று மூதாட்டிகளுக்கு அதிக அளவிற்கு தற்பொழுது நோய் தொற்று உருவாகி அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய நிலையும் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து கழிவு நீர் தேங்கி இருப்பதன் காரணமாக அங்கு உருவாகக்கூடிய புழுக்கள் வீட்டிற்குள் செல்லக்கூடிய ஒரு நிலையில் இரவு நேரங்களில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தூங்க முடியாத நிலைக்கு அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். நாள்தோறும் இதே போன்ற ஒரு நிலை நீடித்து வரக்கூடிய நிலையிலும் கூட மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் ஒரு நிரந்தரமான நடவடிக்கை மேற்கொள்ளாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளிருக்கிறது. அதே போன்று அந்த பகுதியில் இருந்து செல்லக்கூடிய கல்லூரி, அதே போன்று பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அந்த கழிவு நீரில் நனைந்தபடி பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு கருமையாக கழிவு நீர் அந்த கலந்து அந்த தெருக்களில் தொடர்ந்து ஓடுவதன் காரணமாக அந்த பகுதியில் பொதுமக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மாநகராட்சி உரிய நடவடிக்கை, நிரந்தரமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சல்மான்.